பொதுவாகவே சிறுகதை அப்படின்னாலே நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா விரும்பி படிப்போம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப நேரம் வளர்க்காது, போர் அடிக்காது. அதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம்னா சிறுகதை படிப்போம். அதுலேயும் வந்து நிஜ கதைகளை வந்து சிறுகதைகளை எழுதுறது வந்து அதை இன்னும் கொஞ்சம் விரும்பி படிப்போம். காரணம் என்னன்னு கேட்டோம்னா அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அறம் வந்து நம்ம விரும்பி படித்ததுக்கான காரணம் தான். அதே மாதிரி சுஜாதா அவர்கள் எழுதிய புத்தகம் தான் வந்து ஸ்ரீரங்கத்து தேவதைகள். இந்த ஸ்ரீரங்கத்து தேவதைகளில் ஒரு பதினாலு சிறுகதைகள் எழுதியிருப்பார். அந்த பதினாலு சிறுகதைகளும் அவர் வாழ்க்கையில உண்மையாலுமே நடந்த அந்த கேரக்டர்கள், அந்த நிஜ நிகழ்வுகளுக்கு தான் வந்து இதில் பதிவு பண்ணியிருப்பார். அப்படி அவர் சொல்லியிருந்தாலும் கூட முன்னுரையில வந்து அதுல சில கற்பனையும் நான் வந்து கலந்திருக்கேன் அப்படிங்கிறது ரொம்ப ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. அதை வந்து நான் உங்களுக்கு இப்போ படிச்சு காட்டுறேன் பாருங்க. எந்த கதாசிரியனும் நிஜத்தை அப்படியே எழுத மாட்டான். கோர்ட் உபத்திரவங்களை நீக்கிவிட்டாலும் அப்பட்டமான நிஜம் சுவாரஸ்யமாக இருப்பதில்லை. ஜோடனைகள் தேவையாகத்தான் இருக்கின்றன. எனவே இந்த கதைகளில் கற்பனை சம்பவங்கள் கலந்துதான் இருக்கின்றன. கலவையின் விகிதாச்சாரம் என் தொழில் ரகசியம். இதுதான் ரொம்ப முக்கியம். ரொம்ப அருமையா சொல்லியிருக்காரு பாருங்க. கலவையின் விகிதாச்சாரம் என் தொழில் ரகசியம். அது முக்கியம் என்று எனக்கு தோன்றவில்லை. முக்கியமாக நான் கருதுவது சம்பவங்களை நோக்கி விவரிப்பவனின் அறியாமைதான் அப்படின்னு சொல்லி ரொம்ப அற்புதமா வந்து இந்த புத்தகத்துல ஒரு முன்னுரிமை முன்னுரை கொடுத்திருக்காரு. சரி, அப்படி இந்த பதினாலு கதைகளும் வந்து எந்த அளவுக்கு சுவாரஸ்யமா போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு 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 இன்ட்ரோடக்ஷன் மாதிரி கொடுக்குறேன். நீங்க வாங்கி படிங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு இன்பம் கொடுக்கும். இந்த பதினான்கு சிறுகதைகளும் வந்து உங்களுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். சரி, ஃபர்ஸ்ட் அவர் என்ன கதை எழுதியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுளுக்கு கடிதம் அப்படின்னு சொல்லி ஒரு கதை எழுதியிருக்காரு. உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மனிதர்களை வந்து சந்திக்கிறது ரொம்ப தான் அரிது. ஏன்னு கேட்டீங்கன்னா, கடவுளுக்கே ஒருத்தர் வந்து கடிதம் எழுதுறாரு. ஆனால் நம்ம வந்து இதை சமுதாயத்துல சொன்னோம்னா அவன் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவர் தான். அவருக்கு வந்து கடவுளுக்கு கடிதம் எழுதுறது, தன்னுடைய வேலைகளையே தன்னால் செய்து கொள்ள முடியாம தன்னையே பாதுகாக்க முடியாத ஒரு மனிதனுடைய கதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடவுளுக்கு கடிதம். அதுல அந்த அவர் வந்து கோவிந்து அப்படின்னு சொல்லி ஒருத்தரை பற்றி எழுதியிருப்பாரு. அவர் வீட்டுக்கு அருகில் இருக்கிற ஒரு நபர், அவருடைய நெய்பர் அப்படின்னு வச்சுக்கிங்களேன். அவர் என்ன பண்றாருன்னா, இவர் வந்து போர் அடிக்கிற சமயத்தில் இவர் பள்ளி பருவத்தில் வந்து அங்கே வந்து ரங்கு அப்படின்னு சொல்லி ஒரு டீ கடையில் போயிட்டு, ரங்கு அப்படிங்கிற ஒருத்தருடைய டீ கடையில் போயிட்டு உட்காந்து இவர் வந்து மற்ற அங்கே இருக்கிறவர்களுடைய சேர்ந்து அரட்டை அடிக்கிறது. அப்படி அவருடைய காலத்தை சில நாள் வந்து நல்லா ஜாலியாக வந்து பொழுதுபோக்கியிருக்காரு. கல்லூரி கல்லூரி படிப்பு வரைக்கும் அப்படிதான் இருந்திருக்காரு. அப்படி இருக்கிறப்ப அங்கே இருந்தவர் தான் வந்து கோவிந்த். அந்த கோவிந்துக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, அவருடைய பழக்கம் என்னன்னா, அவர் போயிட்டு அஞ்சல் அலுவலகத்தில் போயிட்டு ஒரு இது வாங்கி, அந்த போஸ்டல் கார்டு வாங்கி எழுதி கடவுளுக்கு கடிதம் எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கற்பனையாகவே எழுதுவார். அந்த மாதிரியான அந்த கோவிந்துக்கு ஒரு தம்பி இருக்காரு, ஒரு அம்மா இருக்காங்க. அவருக்கு என்ன ஆகுதுன்னா, அவங்க தங்கியிருக்கிற ஊர், அதாவது அவர் இவர் ஐயா எங்க சொல்றாருன்னா, திருப்பூருக்கு அவுட்டர்ல வந்து அவருக்கு சில நிலம் இருக்கிறதாகவும் அதுக்காகவே அவருக்கு ஒருத்தர் பெண் தர்றதாகவும் அப்படின்னு சொல்லி அந்த கதையை எடுத்துட்டு போவார். ஆனால் அந்த கல்யாணம் நின்று போயிடும். அந்த கல்யாணம் வந்து நடக்க போகிற சமயத்தில் அவர் கொஞ்சம் தெளிவாக இருப்பார். அவங்க அம்மா சொல்லுவாங்க, இப்போ அவர் வேலையை அவரே செஞ்சுக்கிறாரு, அவர் அவரே பார்த்துக்கிறாரு, முகசவரம் பண்ணிக்கிறாரு அப்படின்னு சொல்கிறவங்க. அவருடைய திருமணம் நின்று போன உடனே மறுபடியும் அவர் அந்த நிலைக்கு போயிடுறாரு. அதனால வந்து அந்த கடவுளுக்கு கடிதம்ங்கிற கதை கதை வந்து இப்படி தொடங்கியிருப்பார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராவீரா அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர் எழுதுவார். ஆர் விஜயராகவன் அப்படிங்கிறதான் வந்து அந்த ராவீரா. ஆர் விஜயராகவன் பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, அவர் வந்து இந்த தமிழ் நூல்கள், புராணங்கள், பிரபந்தங்கள் இதெல்லாம் பற்றி உரையாடுவார். வானொலிகளில் போய் பேசுவார், பொது வெளியிலும் பேசுவார், சொற்பொழிவாற்றுவார். நல்ல ஒரு திறமையானவர். முக்கியமாக வேதியியல் துறையில் நல்ல ஆழம் ஆழ்மையான ஆழமான புலமை பெற்றவர். அவர் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் போயிட்டு அவர் அவர் வந்து மேக்சிமம் வந்து கொஞ்சம் சிறுவர்கள் கேட்கக்கூடாத இதில் தான் பேசுவார் அவர். அந்த மாதிரி அதான் பெரியவர்கள்லாம் அவங்களுடைய இது தானே பேசுவாங்க. அப்படி பேசுகிறப்ப இவர் போனோம்னா, டே இங்கெல்லாம் வரக்கூடாது, இதெல்லாம் கேட்டால் நீ கெட்டு போடுவ, வீட்டுக்கு போடா அப்படின்னு சொல்லி இவர் மிரட்டுவார். அந்த மாதிரியான ரொம்ப ஒரு ஜாலியான அவருடைய தோற்றத்தை பற்றி அவர் சொல்கிறப்பவே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லுவார். ரொம்ப மெலிதான ஒரு நபர். அவர் பேசுகிறப்ப அவருடைய தொண்டை குழி வந்து ஏறி இறங்கும். அது முத கொண்டு நோட் பண்ணி ரொம்ப அருமையாக எழுதியிருப்பார். அவர் என்ன பண்ணுவார்னா, அவர் இந்த மாதிரி போகிறப்ப அவருடைய இல்லற வாழ்க்கையில் வந்து அவரால் அந்த அளவுக்கு கவனம் செலுத்த முடியாதனால அவங்க மனைவி வந்து இன்னொருத்தருடைய ஒரு தகாத உறவுல இருக்கிறத பார்த்துட்டு கேள்விப்பட்டு அதனால வந்து இவர் என்ன பண்றாருன்னா தற்கொலை பண்ணிக்கிறாரு.
இது வந்து இந்த மாதிரி வந்து ராவீரான்னு சொல்லிட்டு ரெண்டாவது ஒரு கேரக்டர். மூணாவதாக வந்து குண்டுரமணி அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணி சொல்லுவார். அந்த பெண்மணி யாருன்னா அந்த தெருவில் வந்து வாச யா யாசகம் கேட்டுக்கிட்டு கிடைக்கிற இடத்துல சாப்பிட்டுக்கிட்டு கெட்ட இடத்துல தூங்கிடுவாங்க. ரொம்ப அழுக்காகவும் ரொம்ப குண்டாகவும் இருப்பாங்க. அதனால தான் அவங்க பேர் குண்டுரமணி. அவங்க வந்து அவங்களும் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவங்க தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய கணவர் இறந்ததுக்கு அப்புறமா கணவருடைய சகோதரர்கள் சொத்தை வந்து எழுதி வாங்கிட்டதுனால அந்த கவலை இருந்தாலும் குழந்தைய அவங்களுடைய குழந்தைய வந்து தூக்கி விளையாடுறப்ப அந்த குழந்தை கீழே விழுந்து இறந்துடுது. அந்த துக்கம் தராமல் அவங்களும் வந்து மனநலம் சரியில்லாமல் போயிடுறாங்கன்னு சொல்லி குண்டுரமணி பற்றி ஒரு கதை எழுதியிருக்காரு. அடுத்து வந்து விஜிஆர். விஜிஆர் வந்து ஒரு கணக்கு வாத்தியார். அந்த கணக்கு வாத்தியாருக்கு வந்து நூற்றி நாலு வயசு இருக்கும். அந்த ஒரு முதுமை காலத்தில் வந்து எந்தெந்த மாதிரியெல்லாம் வந்து அவங்க நடந்துக்குவாங்கங்கிறத வந்து அதில் எழுதியிருப்பார். விழா காலங்களில் வந்து இவங்களுடைய பாட்டி வந்து பலகாரம் சமைச்சு அவங்களுக்கு கொடுத்து அனுப்புறதும், இவர் அவங்க போகிறதும், இவங்க அப்பாவுக்கு அவர் கணக்கு எடுத்த மாதிரியும், ஆனால் அதை வந்து இவங்க அப்பாட்ட கேட்குறப்ப இல்லை அவர் எனக்கு கொஞ்சம் தான் எடுத்தாருன்னு சொன்ன மாதிரி அந்த கதையை கொஞ்சம் நல்லா ஒரு ஒரு கலகலப்பாக எடுத்துகிட்டு போயிருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா தின்னா அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர். தின்னான்னா திருநாராயணன். திருநாராயணன் அப்படிங்கிற பேரை தான் வந்து தின்னா அப்படின்னு சுருக்கி அந்த கதையில வந்து அவர் சொல்லியிருப்பாரு. அவர் வீட்டுக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா குஷி பாடசாலை அப்படின்னு சொல்லிட்டு சமஸ்கிருத பாடசாலை ஒன்று இருக்கு. அங்கே வந்து அந்த பையன் வந்து அந்த பையனுடைய வீட்டில் அவங்க அப்பா அம்மா ரொம்ப வறுமையில் இருக்கிறதுனால இவனை கொண்டாந்து ஒரு நாலு அஞ்சு வயசுலேயே ஒரு ஒரு பாலகனாக இருக்கிறப்ப கொண்டாந்து சேர்த்துறாங்க. அப்பயும் அவன் வந்து ரொம்ப மெச்சூராக இருந்திருக்கான். அந்த பையன் என்ன பண்ணுறான்னா உபன்யாசம் பண்ண ஆரம்பிச்சிடறான் சின்ன வயசுலேயே. உபன்யாசம் பண்ணுறதுனால அந்த பகுதியில் வந்து ரொம்ப நிறைய பேரால் கவரப்படுறான். ஆனால் அது அவருடைய அவருக்கே உரிய பாணியில் ரொம்ப அருமையாக சொல்லியிருப்பார். யாருன்னா நம்மளுடைய சுஜாதா அவர்கள் வந்து அவருக்கே உரிய பாணியில் ரொம்ப நல்லா அவனுடைய தோற்றத்திலேருந்து அவன் பேசுறதுலேருந்து அவன் வளர்ந்த விதத்துலேருந்து எல்லாத்தையும் ரொம்ப அருமையாக சொல்லுவார். பிற்காலத்தில் வந்து இவர் வந்து புதுடெல்லிக்கு ஒரு விஷயமா போகிறப்ப அங்கே திரைத்துறையில் வந்து இவரை சந்திக்கிறாரு. அந்த மாதிரி வந்து தினாவை பற்றி எடுத்துன்னு போயிருப்பார். அடுத்து சின்னரா அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பார். சின்னரா அப்படிங்கிறது வந்து அவர் இதில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அது நான் தான் பாலா கே கேவி அப்படிங்கிறது வந்து ஜே ஜேவிங்கிறது நான் தான் சொல்லுவார். அது நீங்கள் படித்தா உங்களுக்கு புரியும். அதாவது ஒரு ஒரு ஆசிரியர் வந்து ஒரு டியூஷன் எடுக்கிறாரு. அதே பள்ளியில் வேலை பார்க்குற இன்னொரு ஆசிரியர் வந்து ஒரு தப்பு செய்கிறப்ப அதை அவர் வந்து தலைமை ஆசிரியர்கிட்ட சொல்றதால அவரை பழி வாங்கணுங்கிறதுக்காக ஒரு செவுத்துல வந்து அவர்கிட்ட படிக்கிற மாணவியோட பேரையும் இவர் பேரையும் வந்து கலந்து எழுதி அது ஒரு பிரச்சனையை அந்த பெண்ணையே இவர் வந்து மணக்கிற அளவுக்கு போகுது. அதனால வந்து அந்த மாதிரி அந்த கதை போயிருக்கும். ஆனால் அதையும் வந்து அந்த இட அமைப்பு அந்த அந்த வில்ல அந்த இவருக்கு எதிராக நடந்துகிட்ட ஒரு பேர் வந்து சங்கர் குரூப் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஓவிய ஆசிரியர் வீட்டுக்கு பக்கத்து வீடு தான் வந்து இவர் வீடு. அந்த இடத்த சொல்றதே வந்து ரொம்ப அருமையாக வர்ணிச்சு தான் சொல்லியிருந்திருப்பார். அதை நீங்கள் படிச்சீங்கன்னா தான் தெரியும். ரொம்ப நகைச்சுவை கலந்து சொல்லியிருந்தார் சொல்லியிருப்பார். ஏன்னா நம்ம எல்லாமே சொல்லிட்டோம்னா கூட வந்து நல்லா இருக்காது. அப்புறம் நீங்கள் அதை புக்கே வாங்கி படிக்க தேவையில்ல, அது நானே எல்லாம் சொல்லிட்ட மாதிரி ஆகிடும். அதுக்காக சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெண் வேஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை எழுதுறாரு, சிறுகதை எழுதுறாரு. அந்த பெண் வேஷத்தில் என்னன்னா இவருக்கு வந்து பெண் வேடம் போடுறாங்க. அதுக்காக வந்துட்டு அவருடைய நண்பர் வரதன் சொல்லிட்டு அவர் இவரெல்லாம் வந்து வயசு பெரியவர். அவர் வந்து என்ன பண்றாருன்னா இவரை வந்து நீ பெண் வேஷம் போட்டோம்னா, அதாவது அவர் வந்து வீரசிம்மன் நாடகம் நடத்துறாரு. அந்த வீரசிம்மனா இவர் நடிக்கிறப்ப அவருக்கு அருகில் நின்று இவர் வந்து ஒரு பெண் வேடம் போட்டு கவரி வீசணும். அதை வந்து அவங்க பாட்டிக்கு தெரிஞ்சால் வந்து மிகப்பெரிய பிரச்சனையாகும். ஆனால் இருந்தாலும் வலுக்கட்டாயமாக இவரை வந்து நடிக்க வைக்கிறாங்க. அப்புறம் எப்படி இவர் உங்க வீட்டில் போயிட்டு சமாளிக்கிறாரு, அந்த நாடகத்தில் இவர் எப்படி நடிக்கிறாரு அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஜீனியஸ்னு சொல்லி ஒரு கதை எழுதியிருப்பார். அந்த கதை பார்த்தீங்கன்னா அதில் வந்து துரைசாமி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வருவார். கோட் சூட் மாப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாலே வந்து கோட் சூட் போட்டு அவர் ஏதோ அந்த கதை ஆரம்பிக்கிறப்ப ஒரு பெரிய கம்பெனியை வச்சு நடத்துகிற ஒரு மாதிரி இவர் போய் அவர்கிட்ட வேலை செய்கிற மாதிரி, கடைசியில் பார்த்தா தைல டப்பியும் பல்பொடியும் வந்து அவருடைய ஓன் நாலேஜில் வந்து தயாரித்து விற்க போய் அது வந்து லாஸ்ட்டில் போய் அதில் ஏன்டா நாம் அங்கே போகணும்னு சொல்லி இவர் நினச்சி அது ஒரு மாதிரி அந்த கதை கொண்டு போயிருப்பார். அதுவும் நல்லா சுவாரஸ்யமாக எழுதியிருப்பார். அடுத்து வந்து பேப்பரில் பேர் அப்படின்னு சொல்லி ஒரு கதை எழுதுவார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் தெருவில் இருக்கிறவங்க பசங்க எல்லாம் சேர்ந்து இந்த கேவி இன்னும் அந்த வேம்பு இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடத்துகிறாங்க. அப்போ வந்து தஞ்சாவூர் டைம்லேருந்து தஞ்சாவூர்லேருந்து கிரிக்கெட் டீம் ஒன்று வருது. அது ரொம்ப வந்து ஒரு ப்ரொஃபஷனலான டீம். ஆனால் இவங்க ஒரு சாதாரண டீம். அவங்க வந்து வந்து இறங்கினோடனே ஏன்னா இவனுங்கெல்லாம் ஒரு ஆளை, இவனுங்கிட்ட போய் நம்ம எப்படி விளையாடுறது, சரி போ சர்பாட்டா பரம்பரை மாதிரி தான் ஒத்த கையில் தான் விளையாடுவேன் அப்படிங்கிற மாதிரி உள்ளே வருவாங்க. ஆனால் தோத்துட்டு போயிடுவாங்க தஞ்சாவூர் டீம். ஆனால் ரொம்ப நல்லாவே வந்து கேவி வழி நடத்தியிருப்பார். ரொம்ப அற்புதமாக எழுதியிருப்பார். அந்த த தஞ்சாவூர் டீமை வந்து இவங்க வின் பண்ணுறது வந்து அந்த நியூஸ் பேப்பரில் வந்து இவங்க பேரோட வரும். அதில் வந்து நம்ம சுஜாதா அவர்களும் விளையாடிருப்பாங்க, அதனால் அவருடைய பேரும் வரும். அந்த மெமரியை வந்து நம்ம இதில் வந்து அவர் ஷேர் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாம்பு. இது ஒன்றும் பெரிய அந்த அளவுக்குலாம் கிடையாது. சும்மா ஒரு இவங்க இவங்க தங்கச்சி இருப்பாங்க. அவங்க பேர் வந்து சொல்லியிருப்பார், சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். அவங்க தங்கை பேர் வந்து வத்சலா. வத்சலான்றவங்க வந்து இவருடைய ஃப்ரெண்டு பேர் வந்து சிவராமன். அவர் வந்து பார்க்க வருவார். அப்போ ஒரு பாம்பு வந்துடும். அந்த பாம்பால் நடைபெற ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதையை தான் இவர் அற்புதமாக சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர் வீடு. எதிர் வீடுங்கிறது வந்து என்னன்னா பத்மநாயக ஐயங்கார் அப்படின்னு சொல்லி ஒரு வீட்டுக்கு முன்னாடி ஒருத்தர் இருப்பார். அவர் பேரை பார்த்தீங்கன்னா டென் அனாஸ் அப்படின்னு தான் அவங்க சொல்லியிருப்பாங்க. அவர் வந்து இந்த பொன்மலை ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு கிளர்க்காக ஒர்க் பண்ணியிருந்திருப்பார் போல இருக்க. அவர் வந்து நிறைய இந்த கலெக்ஷன்ஸு, இந்த அந்த கிராமஃபோனு, அந்த காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட டார்ச் லைட்டு, ரேடியோ, இன்ஜின்ஸு, என்ஜின்ஸுடைய அசசரிஸு, இதெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணுற ஒரு பழக்கம் அவருக்கு இருக்கும் போல இருக்கு. அந்த மாதிரி இன்ஜின் இன்ஜினுடைய இது ரயில்வே இன்ஜின் வந்து நிறைய ஸ்பாட்ஸ் வந்து இவர் கட்டிட்டு வந்ததுனால அந்த ஃபோர்மேன் பார்த்தா அவர் வேலையை விட்டு தூக்கியிருப்பாங்க. அந்த வீட்டை பற்றி இவர் சொல்கிறப்ப அந்த வீட்டுக்குள்ளே என்னென்ன இருந்தால் இருந்தது, எந்தெந்த மாதிரியான பொருட்கள்லாம் இருந்தது அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் நல்லா அருமையாக சொல்லுவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணலீலா. கிருஷ்ணலீலானா நீங்கள் நாடகம்னு எடுத்துக்க கூடாது. இவர் வந்து கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லி ஒருத்தர் அவருடைய நண்பர் இருப்பார். அவருக்கே வந்து வீரராகவன் ஒரு நண்பர் இருப்பார். அந்த வீரராகவன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக இருப்பார். இவரை வந்து ஒரு மாதிரி மிரட்டிக்கிட்டே இருப்பார். அவர் அவருடைய மிரட்டல் இவர் அடிபணிஞ்சு அவர் சொல்கிறதெல்லாம் இவர் செஞ்சுட்டு இருப்பார். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவர் கட்சியே மாறிடுவார். ஆக்சுவலாக அந்த கிருஷ்ணமூர்த்திக்கும் வீரராகவனுக்கும் வந்து கொஞ்சம் பனி போகிற மாதிரி நடந்துட்டு இருக்கும். நடுவில் இவர் வந்து வீரராகவன் மிரட்டு மிரட்டினோடனே வீரராகவன் பக்கம் போயிடுவார். கடைசி வரைக்கும் கிருஷ்ணமூர்த்தி இவர் கூட பேச மாட்டார் அந்த ஒரு சம்பவத்துக்கால அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காதல் கடிதம். இது வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக போகும். அவங்களுடைய ஏரியாவில் வந்து ஒரு இலக்கிய வட்டத்தை வச்சு நடத்துவாங்க. அப்போ வந்து நியூஸ் பேப்பர்லாம் வந்து கலெக்ட் பண்ணி வீடு வீடாக போடுறப்ப அந்த காலத்தில் வந்து பொன்னியின் செல்வன் வந்து ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருந்தது. அது எல்லாம் எல்லாமே நமக்கு தெரியும். அப்படி போயிட்டு இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இவர் அந்த பொன்னியின் செல்வன் கதை வந்து பேப்பரில் வந்து ஒரு தொடராக வெளியே வந்துட்டு இருக்கிறப்ப அங்கே இருக்கிற ஒரு பொண்ணு பேர் வந்து மல்லிகா. இந்த கோபாலன் சொல்லி இவங்க இவங்க கூட இருக்கிற ஒரு நண்பர் அவருக்கு வந்து அவங்களுக்கு வந்து காதல் கடிதம் எழுத அதை அவங்கள்ட்ட மாட்ட, அதை அவங்க அப்பாட்ட சொல்லி அவங்க அப்பா வந்து இவங்க பாட்டிக்கிட்ட சண்டை போட அது ஒரு சுவாரஸ்யமாக கொண்டு போயிருப்பார். அதுக்கப்புறமா பதினாலாவதா ஒரு கதை. இந்த ஒட்டுமொத்த புத்தகத்தையும் வந்து அந்த பதினாலாவது கதையில ரொம்ப அம்சமா முடிச்சிருப்பார். ஒன்றும் கிடையாது. அவங்க வீட்டில் வந்து செவலான்னு ஒரு அம்மா வந்து வேலை செய்வாங்க. சம்பள காசு வாங்கி அவருடைய புத்தகத்துல வச்சுட்டு இவர் தூங்குற இடம் மற்ற இடம்லாம் வந்து கூட்டிகிட்டு இருப்பாங்க. இவர் தெரியாம அந்த புத்தகத்தை எடுத்து வந்து திடீர்னு திறந்து பார்த்தா அதுல பணம் இருக்கும். அதை நண்பர்களோட சேர்ந்து ஜாலியாக இவர் செலவு பண்ணிட்டு வந்துடுவார். அந்த அம்மா வந்து இவர்கிட்ட வந்து கேட்குறப்ப நான் எடுக்கல நான் எடுக்கல அப்படின்னு சொல்லிடுவார். அவங்க பாட்டியும் சொல்லுவாங்க, இல்லை அதெல்லாம் அவன் எடுக்க மாட்டான், அப்படி இருந்தாலும் அவங்க கொடுத்துட போனா அதை வச்சு அவன் என்ன பண்ண போறான்னு சொல்லி நானும் கடைசியாக வந்து அவங்க பாட்டிக்கிட்ட வந்து அதை அவர் சொல்லுவார், இதை நான் உண்மைதான் பாட்டி நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார். அப்படி இருந்தாலும் அந்த கதையை வந்து அவர் கொண்டு போயிருந்த விதம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாதிரி வந்து ஒரு பதினாலு கதையும் நம்மளை வந்து எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இதை வந்து ஒரு ஒரு நாளே படித்து முடிச்சிருவீங்க இந்த புத்தகத்தை. அந்த அளவுக்கு அருமையாக ஒரு என்ன சொத்த ஒரு ஒரு ஜனரஞ்சகமாக எழுதியிருப்பார் புத்தகத்தை. நீங்கள் நல்லா விரும்பி படிப்பீங்க, ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், வாங்கி படிங்க.
மறுபடியும் அடுத்த ஒரு புத்தகத்தில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.